கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா மேன்மையான ஐஸ்வர்யங்கள். இனிவரும் பலன்மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியமென்று எண்ணி ஐஸ்வர்யவான்கள் எண்ணினான். எபிரேயர் 11:26. இது மோசே விசுவாசத்தினால் பெற்றுக்கொண்ட மிக பெரிய வெளிப்படுத்தலாகும். விசுவாசத்தினாலே மோசே எகிப்திலிருந்த பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணி மிக பெரிய ஐஸ்வர்யங்களென்று எண்ணினான். அச்சமயத்தில் எகிப்திய பேரரசுதான் உலகிலேயே மிக பெரிய வல்லரசாக திகழ்ந்தது. ஏறக்குறைய உலகில் எல்லா பகுதிகளிலும் இருந்து பொக்கிஷங்கள் எகிப்தில் வந்து குவிந்தன. வேறு வார்த்தைகளில் கூறின், அக்காலத்து அரண்மனைகளிலெல்லாம் எகிப்திய அரண்மனையே மிக அதிகமான பொக்கிஷங்களை உடையதாயிருந்தது. அவ்வெல்லா பொக்கிஷங்களையும் வேண்டாம் என்று புறக்கணித்து தள்ளி நிந்தைகளை சந்தோஷமாக தெரிந்து கொள்ளுதல் என்பது கற்பனை செய்து பார்க்கவும் முடியாத ஒரு காரியமாயிருக்கிறது. இக்கிருபையின் காலத்தில் கூட சில பரிசுத்தவான்கள் தங்கள் நற்பெயரை கெடுக்கக்கூடிய விதத்தில் உண்டாகும் நிந்தைகளை சந்திக்கும் போது மிக அதிகமாய் அதைரியப்பட்டு விடுகின்றனர். சிலர் தங்கள் ஊழியத்தையும் ஆவிக்குரிய ஜீவியத்தையும் கூட விட்டு விடுகின்றனர். ஆனால் இங்கேயோ வேதாகமத்தை உடையவனாயிருக்கும் ஸ்லாக்கியத்தை பெற்றிராத ஒரு மனிதனை தன்னுடைய காலத்திலோ அல்லது அதற்கு முந்தின கால சரித்திரத்திலேயோ உலக பொக்கிஷங்களை புறக்கணித்து தள்ளிவிட்டு நிந்தைகளை அரவணைத்தலை தெரிந்து கொண்ட ஒருவரையும் குறித்து கேள்விப்பட்டிராத ஒரு தேவ மனிதனை நாம் காண்கிறோம். அவனுடைய விசுவாசமே அவனை அவ்வாறு நிந்தைகளை அதிக பாக்கியம் என்று எண்ணச் செய்தது. நிந்தையை பெரிய ஐஸ்வர்யவான்களாக தங்களால் தெரிந்து கொள்ள முடிகிறது என்று எத்தனை பரிசுத்தவான்கள் மோசேயோடு கூட சேர்ந்து சாட்சி சொல்லக்கூடும். உலக மக்கள் நிந்தைகளை வெறுக்கையில் விசுவாசத்தின் ஐஸ்வர்யங்களை உடையவர்கள் அவைகளை மெய்யான பொக்கிஷங்களாக எடுத்துக்கொள்கின்றனர்.
அவன் இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்தான். கிறிஸ்துவின் நிமித்தம் பகைக்கப்பட்டு நிந்திக்கப்படும்போது விசுவாசமுள்ள ஜனங்கள் பரலோகத்தில் தங்கள் பலன் மிகுதியாயிருப்பதைக் கண்டு சந்தோஷப்பட்டு களி கூர்வார்கள். லூக்கா 6:22-23, மத்தேயு 5:11-12. ஆமேன்.